நாளை மக்களவை லோக்சபா தேர்தலில் மக்கள் அனைவரும் சுதந்திரமாக வாக்கு செலுத்த வேண்டும். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கட்டாயம் வாக்கு செலுத்த வேண்டும். ஜனநாயக கடமையை கட்டாயமாக சுதந்திரமாக தனக்கு பிடித்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உண்டு. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டிய கடமை நாளை இருக்கிறது. ஜனநாயகத்தின் அடிப்படையில் சுதந்திரமாக வாக்கு செலுத்த வேண்டும். வேட்பாளர்கள் வேட்பாளர்கள் அனைவரும் சுதந்திரமாக மக்களிடம் சென்று வாக்கு கேட்டிருக்கிறார்கள். தற்பொழுது அதை அது அதாவது மக்களுடைய ஏழ்மையையும் அவர்களுடைய வறுமையை தங்களுடைய பணத்திற்காக பணத்தை கொடுத்து அவருடைய ஏழ்மையை விலை பேசக்கூடாது என்பது ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் வேண்டுகோளாக விடுக்கிறோம். அதே நேரத்தில் மக்கள் தங்களுடைய வறுமை நிலை சூழ் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வேட்பாளர்கள் யாரும் பணம் கொடுத்தால் அதை வாங்கக்கூடாது. ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய ஒரு தர்மம், ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு ஒரு இதை நாம் மதிக்க வேண்டும். ஆகையினால் மக்கள் அனைவரும் யார் பணம் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. எந்த வேட்பாளரும் பணம் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. வேட்பாளர்கள் மூலம் ஏஜென்ட்டாக கூட பணம் கொடுப்பார்கள், அந்த பணத்தை நாம் வாங்கக்கூடாது. ஆகையினால் ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும். ஜனநாயகத்தினுடைய பெருமை நாளை நடக்கக்கூடிய லோக்சபா தேர்தல். ஆகையினால் மக்கள் தங்களுக்கு பிடித்த வேட்பாளர்களுக்கு சுதந்திரமாக வாக்கு செலுத்த வேண்டும் என்பது நம்மளுடைய கடையர் டிவியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதான் நாளை நடக்கக்கூடிய இந்த லோக்சபா தேர்தலை முன்னிட்டு டாஸ்மாக் கடைகள் மூடல் எதிரொலி, தொண்டர்களுக்கு பேட்டா இரு மடங்கு உயர்வு என்ற செவி வழி செய்தி நமக்கு வருகிறது. இதை பற்றி நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். வேட்பாளர் தங்களது தொண்டர்களின் தாக சாந்தத்திற்காக மூன்று நாட்களுக்கு மட்டும் இருபத்தி ஒன்று கோடி ரூபாய் செலவில் செலவிடும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. நாடு முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் லோக்சபா தேர்தலில் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. முதல் கட்டமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாளை ஓட்டுப்பதிவு நடக்கிறது. முதல் கட்ட ஓட்டுப்பதிவு க அனல் பறக்கும் பிரச்சாரம் நேற்று மாலை ஆறு மணியுடன் ஓய்வடைந்து சுட்டெரிக்கும் வெயிலை பொருட்படுத்தாமல் தொண்டர்களுடன் இணைந்து தலைவர்கள் வீதி வீதியாக இறங்கி ஓட்டு சேகரித்தனர். தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதியிலும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, நாம் தமிழர் கட்சி ஆகியவற்றுக்கு இடையே நான்கு முனை போட்டி நிலவுகிறது. மேலும் நம்பிக்கையை மட்டுமே மூலதனமாக கொண்டு சுயேட்சை வேட்பாளர்களும் களமிறங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக பிரதான கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்கள் தங்களது கட்சியினரை மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சி தொண்டர்களையும் பிரச்சாரத்துக்கு அழைத்துச் சென்றனர். தினசரி இருநூறு முதல் முன்னூறு பேருடன் இருசக்கர வாகனங்களில் வலம் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு பெட்ரோல், பிரியாணி, குவார்ட்டர் கொடுத்து அசராமல் ஓட்டு வேட்டையில் ஈடுபட்டனர். இதற்காக குவார்ட்டருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய், பெட்ரோலுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் என முந்நூறு ரூபாயும் மதியம் சிக்கன் பிரியாணி பொட்டலம் வழங்கினர். இதில் இந்நிலையில் பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகள் ஓட்டுப்பதிவு நாளான பத்தொன்பதாம் தேதி ஆகிய மூன்று நாட்களுக்கு டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குவார்டர் பிரியாணி என்ற எதிர்பார்ப்பில் இருக்கும் தொண்டர்கள் டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை விட்டதால் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். டாஸ்மாக் கடையில் கிடைத்த நூற்றி ஐம்பது ரூபாய் குவார்டர் கள்ளச்சந்தையில் ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தாராளமாக விற்பனை ஆகிறது. இதன் காரணமாக வழக்கமான குவார்டருக்கு கொடுத்த நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக முந்நூறு ரூபாய் என இருமடங்காக பேட்டாவை உயர்த்தி தர வேண்டிய கட்டாயத்திற்கு வேட்பாளர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி நமக்கு வருகிறது. தொண்டர்களின் தாக சாந்தத்திற்காக வேட்பாளர்களின் இரட்டடிப்பு செலவு ஏற்பட்டிருக்கிறது. இதன்படி மூன்று பிரதான கூட்டணியில் உள்ள வேட்பாளர்கள் ஒவ்வொரு சட்டசபை தொகுதிக்கும் தோராயமாக முன்னூறு பேர் வீதம் ஆறு சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கிய லோக்சபா தொகுதிகளுக்கு ஆயிரத்தி எண்ணூறு முதல் இரண்டாயிரம் தொண்டர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக முன்னூறு ரூபாய் செலவிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. மூன்று கூட்டணியும் சேர்த்து ஆறாயிரம் தொண்டர்களுக்கு சரக்கிற்கான பேட்டாவை உயர்த்தியுள்ளதாக தலா முன்னூறு ரூபாயை நேற்று வழங்கியிருக்கிறார் என்ற செய்தி நமக்கு செவிவெளி செய்தியாக வருகிறது. அது உண்மையா என்பதை நாம் ஆராயப்பட வேண்டும். மற்றும் அதாவது ஒரு லோக்சபா தொகுதிக்கு நாளொன்றுக்கு ரூபாய் நூற்றி ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் வீதம் ரூபாய் ஆறாயிரம் பேருக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் வரை டாஸ்மாக் மதுவுக்கு செலவிடப்படு செலவிடப்பட்டிருக்கிறதாகவும் தற்போது ஒரு லோக்சபா தொகுதிக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை நாளொன்றுக்கு செலவிடப்படுகிறது. அதன்படி மூன்று நாட்களுக்கு ஒவ்வொரு லோக்சபா தொகுதிக்கும் ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்யப்படுகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகளுக்கு மூன்று நாட்களாக தலா ஐம்பத்தி நாலு லட்சம் என கணக்கிடும்போது தோராயமாக இருபத்தி ஒன்று கோடியே ஆறு லட்சம் ரூபாய் வரை மதுவுக்காக செலவிடப்படும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளதாக நமக்கு செவிவெளி செய்தியாக வருகிறது. இது மக்கள் கன கவனத்தில் கொண்டு, தேர்தல் என்பது ஜனநாயக திருவிழா, தேர்தல் என்பது ஜனநாயகத்தினுடைய பெருமை. அதனால் இந்த பெருமையை மக்கள் நாம் கொண்டாட வேண்டும். ஆகையினால் ஜனநாயகம் ஜனநாயகத்தின்படி நாம் நடக்க வேண்டும். வேட்பாளர்களோ அது வேட்பாளருக்கு கூடிய காசுக்காக மக்கள் விலை போகக்கூடாது. மக்களை காசு கொடுத்து அவருடைய வறுமையை விலை கொடுத்து செல்வந்தர்கள் விலைக்கு வாங்கக்கூடாது என்பதில் நமது நமது கடையர் டிவியின் சார்பாக வேண்டுகோளாக விடுக்கிறோம். அதே நேரத்தில் வேட்பாளர்கள் அவர்கள் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும், ஜனநாயகத்தின்படி நடக்க வேண்டும். அதே நேரம் மக்களும் ஜனநாயகத்தின்படி அமைக்க பின்பற்ற வேண்டும். யார் பணம் கொடுத்தாலும் பணம் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. ஜனநாயகத்தின் அடிப்படையில் சுதந்திரமாக தனக்கு விரும்பிய வேட்பாளர்களுக்கு சுதந்திரமாக வாக்கு செலுத்த வேண்டும். அப்படித்தான் இருக்க வேண்டும். ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும். ஜனநாயகத்தினுடைய தி திருவிழா இது, தேர்தல் திருவிழா. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஜனநாயக திருவிழா. இதை நாம் பெருமையாக நினைத்து நாம் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கட்டாயம் வாக்கு செலுத்த வேண்டும். கட்டாயம் தங்களுக்கு பிடித்த வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும், சுதந்திரமாக வாக்கு செலுத்த வேண்டும் என்பதில் நமது கடையர் டிவியின் சார்பாக நாம் வேண்டி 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 விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சுதந்திரமாக இருக்க வேண்டும். ஜனநாயக திருவிழா, ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும். ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஜனநாயக விதியின்படி சட்டத்திட்டத்தின்படி நம் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு வேட்பாளர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.